அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகிறோம் பார்க்கின்ற போது, இலங்கையிலே சீரற்ற காலநிலை, குறிப்பாக இந்த தாழமுக்கமானது இப்போது திருகோணமலையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு அப்பால் காணப்படுவதாகவும் இது எட்டு கிலோமீட்டர் வேகத்திலே நகர்ந்து கொண்டிருப்பதாகவும் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய புவியியல் துறையினுடைய சிரேஷ்ட விரிவுரையாளராக இருக்கின்ற பிரதீபராஜ ஆசிரியர் அவர்கள் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த தாழமுக்கமானது எதிர்வருகின்ற நாட்களிலே புயலாக விருத்தி அடையலாம். அப்படி புயலாக விருத்தி அடைகின்ற போது ஃபெங்கல் என்று இதற்கு பெயரிடப்பட்டிருப்பதாக பல இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டு வருகின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த தாழமுக்கமானது தீவிர தாழமுக்கமாக இப்போது வலுவடைந்து வருவதாகவும் எதிர்வருகின்ற நாட்களிலே புயலாக இது உருவெடுக்கின்ற போது கடுமையான மழை வடக்கு கிழக்கு பகுதிகளுக்கு கிடைக்கப் போகின்றது என்ற விடயமும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அத்தோடு குறிப்பாக இந்த அம்பாறைக்கு நாளையோடு மழை நிலைமை அம்பாறையிலே குறையலாம் என்றும், மட்டக்களப்பு, திருகோணமலை, யாழ்ப்பாணம், மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, அதே போன்று வடக்கு கிழக்கினுடைய எப்படியான பகுதிகளிலே இன்று முதல் நாளை வரையிலே கடுமையான மழை வீழ்ச்சிக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதுவரை நாட்கள் இவர் இதுவரை காலமும் தூறிய இந்த மழைக்கே இப்போது யாழ்ப்பாணத்தினுடைய பெரும் பகுதிகள் வெள்ளத்திலே மூழ்கி விட்டது தான் சொல்ல வேண்டும். யாழ்ப்பாணத்தினுடைய நகர பகுதி உட்பட, அதே போன்று நல்லூர், அதே போன்று யாழ்ப்பாணத்தினுடைய இந்த பொம்மை வழி, காக்கை தீவு போன்ற பகுதிகள், யாழ்ப்பாணத்தினுடைய பல பகுதிகள் இந்த நீர் வெள்ள நீரினால் மூழ்கி இருக்கின்றது. பல குடும்பங்கள் இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். பதினேழாயிரம் குடும்பங்கள் வரையிலே வடக்கு கிழக்கு பகுதிகளிலே இடம்பெயர்ந்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் மன்னார், அதே போன்று வவுனியா, கிளிநொச்சி, முல்லைத்தீவு பகுதிகளினுடைய பல மிக முக்கியமான குளங்கள் வான் பாய ஆரம்பித்திருக்கின்றது. மக்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதோடு ஏ நைன் வீதியை கூட கடந்து இந்த வெள்ளம் காணப்படுவதனால் இதனுடைய போக்குவரத்தும் இப்போது பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. மட்டக்களப்பிலும் பலதரப்பட்ட இடங்கள் பாதிக்கப்பட்டு மக்கள் இடம்பெயர்ந்து பாதுகாப்பான இடங்களுக்கு நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மழை நிலைமையானது எதிர்வருகின்ற முப்பதாம் திகதி வரையிலே இருக்கும் என்ற விடயத்தை பிரதீப்ராஜா ஆசிரியரும் குறிப்பிட்டிருக்கிறார். அதோடு இலங்கையுடைய வானிலை மையமும் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள். மக்கள் மிக மிக அவதானத்துடன் இருக்கும்படி சொல்லப்பட்டிருக்கின்றது. இதிலே பிரத்யேகமாக தமிழர்கள், தமிழ் பேசுகின்ற மக்களுக்காக நூற்றி ஏழு ஒன்று சைபர் ஏழு, அதாவது நூற்றி ஏழு என்று சொல்லப்படுகின்ற தொலைபேசி இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதாகவும், இந்த மழை நிலைமைகளால் ஏற்படுகின்ற இடர் நிலைகளை அல்லது ஆபத்துக்களை உடனடியாக அந்த தொலைபேசிக்கு நூற்றி ஏழு என்ற தொலைபேசிக்கு அறிய தருவதனூடாக இங்கே நிலைமைகளை அல்லது நிலைமைகளை அரசுக்கு அறிய அறிவிக்க முடியும் என்றும் பாதுகாப்பான இடங்களுக்கு மக்களை நகர்த்த முடியும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதோடு வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியிலே ஆறு உலங்கு வானூர்திகள் தயார் நிலையில் இருக்க இருப்பதாகவும், இதிலே மிக முக்கியமாக யாழ்ப்பாணம், ரத்மலானை ரத்மலானை மீகொட மற்றும் அம்பாறை, மட்டக்களப்பு போன்ற பகுதிகளிலே ஆறு உலங்கு வானூர்திகள் தயார் நிலையிலே இருப்பதாகவும், இந்த வெள்ளத்தினால் ஏற்படுகின்ற பாதிப்புகளை சீர் செய்வதற்கு ஆறு உலங்கு வானூர்திகள் தயார் நிலையிலே இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இன்று முதல் நாளை மாலை வரை இருக்கின்ற இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள்ளே கடுமையான மழை வீழ்ச்சி பதிவாக போகின்றது. அதோடு இந்த இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையானது இப்போது தீவிர காற்றழுத்த தாழ்வு நிலையானது இப்போது வடக்கு நோக்கி நகர்ந்து செல்வதாகவும், இது வடக்கு நோக்கி நகர நகர யாழ்ப்பாணத்துக்கு கடுமையான இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும், இது தமிழ்நாட்டினுடைய கரையோரங்களின் ஊடாக இது கடந்து செல்லலாம் என்ற அடிப்படையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இதிலே மிக முக்கியமான விடயம், இந்த தாழமுக்கமானது கடலிலே மிக மெதுவாக நகர்ந்து வருவதாக இந்த யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய புவியியல் துறை விரிவுரையாளர் சிரேஷ்ட விரிவுரையாளர் இந்த நாகமுத்து பிரதீபராஜா அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். எனவே அவர் குறிப்பிடுகின்ற போது இது எட்டு கிலோமீட்டர்கள் வேகத்திலே நகர்ந்து வருவதாக குறிப்பிட்டிருந்தார். ஆனால் நேற்றைய தினம் குறிப்பிடுகின்ற போது பத்து தொடக்கம் பனிரெண்டு கிலோமீட்டர் வேகம் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். இன்றைய தினம் எட்டு கிலோமீட்டர்கள் வேகம் என்றால் வேகம் குறைந்து வருகின்றது. இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையானது கடலிலே மெதுவாக பயணிக்கின்ற அளவிற்கு மழை வீழ்ச்சியும் இருக்கும். அது மாத்திரமல்லாமல் அது வீரியம் அடையும் என்ற விடயமும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே அதிவேகத்திலே சென்றால் மழை வீழ்ச்சி ஓரிரு நாட்களிலே கடந்துவிடும். ஆனால் மிக மெதுவாக அது நகர்ந்து செல்வதனால் அது இப்போது வலுப்பெறுகின்றது என்ற விடயமும், அதாவது கடலிலே மையம் கொண்டிருந்தால் வலுவடைகின்றது என்ற அர்த்தம். தரையை கடக்கின்ற போதுதான் அது செயலிழந்து செல்லும். எனவே கடலிலே இப்போது வலுப்பெற்று வருகின்றது. அது மாத்திரமல்லாமல் இப்போது மழை நிலைமையும் அதிகரிக்க போகின்றது. எதிர்வருகின்ற நாட்களிலே இடியுடன் கூடிய மழையும் எதிர்பார்க்கப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதனால் இப்போது கடலுக்கு செல்கின்றவர்கள், மீன்பிடி நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றவர்கள், கடற்படை, கடற்பிரயாணங்கள் என்று எல்லாத்துக்குமே இப்போது கடுமையான எச்சரிக்கை வழங்கப்பட்டிருக்கின்றது. எல்லோருமே அவதானமாக இருங்கள் என்ற அடிப்படையில் கூறப்பட்டிருக்கின்றது. இந்த இரண்டு நாட்களிலே தூறிய இந்த பெய்த கடும் மழையின் காரணமாக இப்போது பலருடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இப்போது பேசுகின்ற இந்த விடயத்தை பேசிக் கொண்டிருக்கின்ற போது கூட கடுமையான மழை தூரிக்கும் மழை பெய்து கொண்டேதான் இருக்கின்றது, காற்றும் வீசிக்கொண்டிருக்கின்றது. எனவே இப்போது இந்த புயலானது திருகோணமலையை கடந்து, அல்லது திருகோணமலைக்கு நேராக கடலினூடாக பயணித்துக் கொண்டு, புயல் என்று சொல்வதை விட இப்போது காற்றழுத்த தாழ்வு நிலை தீவிர நிலை அடைந்திருக்கின்றது. இது புயலாக மாறினால்தான் ஃபெங்கல் என்று இதற்கு பெயர் வைக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இது புயலாக மாற்றம் அடைகின்றதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இதனுடைய வேகம் மிக மிக குறைவாக இருக்கின்றது. அத்தோடு இந்த அனர்த்த நிலைமைகளினால் ஒரு மிக மோசமான, அதுவும் மிக கவலைக்குரிய விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த அம்பாறை மாவட்டத்தினுடைய இந்த காரைதீவு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இந்த மாவடி பள்ளி பகுதியிலே ஒரு அசம்பாவிதம் இடம்பெற்றிருக்கிறது. நேற்று இரவிலே இந்த அசம்பாவிதம் இடம்பெற்றிருந்தது. குறிப்பாக உளவு இயந்திரத்திலே பதினோரு மாணவர்கள் அங்கே பயணம் செய்திருக்கின்றார்கள். அந்த உளவு இயந்திரமானது வெள்ள நீரிலே சிக்குண்டிருக்கின்றது. சிக்குண்ட உளவு இயந்திரம் அங்கே நீரினால் இழுத்துச் செல்லப்பட்டதிலே மாணவர்கள் மற்றும் உளவு இயந்திரத்தினுடைய உளவு இயந்திரத்தை செலுத்தியவர் என்று எல்லோருமே நீரிலே காணாமல் போயிருந்தார்கள். அதிலே ஐந்து மாணவர்கள் வரையிலே மீட்கப்பட்டிருப்பதாகவும், ஏனைய ஆறு மாணவர்கள், அதே போன்று உளவு இயந்திரத்தினுடைய ஓட்டுநர், அதே போன்று அவரோடு பயணம் செய்த இன்னும் ஒரு நபர் என்று அவர்களை தேடுகின்ற பணிகள் இப்போது இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்பட்டிருந்தது. இதிலே இரண்டு பேருடைய இரண்டு மாணவர்களுடைய மதரசா மாணவர்களுடைய இரண்டு இரண்டு பேருடைய சடலங்கள் ஏற்பட்டிருப்பதாக ஒரு துரதிர்ஷ்டவசமான ஒரு செய்தி வந்திருக்கின்றது. எனவே உண்மையிலேயே ஒரு கவலைக்குரிய விடயம். இப்படியான விடயங்கள் பல பகுதிகளிலும் இடம்பெறலாம். காரணம், பல பகுதிகளினுடைய குளங்களினுடைய வான் கதவுகள் திறக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் மிக பெரும் ஆபத்துக்கள் நேரிடலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இரணைமடு குளம் திறக்கப்பட்டிருக்கின்றது, அதே போன்று உன்னிச்சை குளம் திறக்கப்பட்டிருக்கின்றது. இது குறிப்பாக மட்டக்களப்பு, அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை, யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா போன்ற இடங்களிலே, மன்னார் போன்ற இடங்களிலே இப்படியான வெள்ள அனர்த்தங்கள் ஏற்படலாம் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே எல்லோருமே மிக மிக அவதானமாக இருக்க வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு இந்த இடர் நிலைமைகளை சீர் செய்தல் அல்லது மக்களை பாதுகாப்பான இடத்திற்கு நகர்த்த வேண்டும் என்று இலங்கை அரசு இப்போது துரிதமாக செயற்பட்டு வருகின்றார்கள். அதன் ஒரு அங்கமாகத்தான் இப்போது உலங்கு வானூர்திகளும் தயார் நிலையிலே இருக்கின்றது. நிவாரணப் பணிகளுக்கும் இப்போது தீவிர ஏற்பாடுகள் செய்து வர செய்து வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த மழை, அதாவது இப்போது தூறிக்கொண்டிருக்கின்ற, இப்போது பெய்து கொண்டிருக்கின்ற மழையானது ஒரு ஐந்து நிமிடங்கள் மாத்திரம்தான் இடைவெளி விடுகின்றது. மீண்டும் கடும் மழையாக தூரி பெய்து கொண்டே இருக்கின்றது. இது தொடர்ச்சியாக இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் நாளை வரை என்று சொல்லப்படுகின்ற அந்த கனதியான மழை கிடைக்கின்ற போது யாழ்ப்பாணத்தினுடைய பல பகுதிகள் வெள்ளத்திலே மூழ்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. மட்டக்களில் மட்டக்களப்பு, திருகோணமலையிலும் இதே ஆபத்துக்கள் இருக்கின்றது. அதோடு மிக முக்கியமான இந்த வன்னி பெருநிலப்பரப்பிலே காணப்படுகின்ற மிக முக்கியமான குளங்கள் உடைப்பெடுக்கலாம் அல்லது வான் பாயலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. கொழும்புக்கும் கடுமையான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே மக்கள் பாதுகாப்பை இப்போது தெரிவு செய்து கொள்ள வேண்டும், பாதுகாப்பான இடங்களுக்கு நகர வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. நூற்றி ஏழு என்ற தொலைபேசி இலக்கத்தினூடாக நீங்கள் உடனடியாக அவசர சேவைகளுக்கு அறிவிக்க முடியும் என்ற விடயமும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு இந்த மாவீரர் நாள் மாவீரர் நாள் நினைவேந்தல்களும் இப்போது இந்த வடக்கு கிழக்கு பகுதிகள் தயாராகி கொண்டிருக்கின்ற போது மிக கடும் மழையின் மழை மழையையும் பொருட்படுத்தாமல் இந்த மாவீரர் நாள் நினைவேந்தல்கள் பல பகுதிகளில் இடம்பெற்றிருக்கின்றது. அதோடு மாலை ஆறு ஐந்து மணி அளவிலே முக்கியமாக ஒவ்வொரு மாவீரர் துயிலும் இல்லங்களிலும் விளக்கேற்றி அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெறும். எனவே கனமழை பெய்து வருகின்றது, அதையும் பொருட்படுத்தாமல் நினைவேந்தல்களும் ஒருபுறம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என்றும் எச்சரிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது தொடர்பான இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.